அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். மாசி மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி எப்போது வருது, மேலும் அதுக்கு எந்த மாதிரி வழிபாடு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ஒரு சின்ன வெற்றிலையை வச்சு அற்புதமான பணவரவிற்குண்டான ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகப்படுத்துறதுக்கு தான். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்த்து பரிகாரங்கள் செஞ்சு பண வரவை அனுபவித்த ஒரு சகோதரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. பரிகாரம் செய்யும்போது எங்களுக்கு பணமெல்லாம் வருதுமா, ஆனால் பணம் வந்து கையில் தங்கவே மாட்டேங்குது, சீக்கிரமாக செலவாயிடுது அப்படின்னு வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு இருந்தாங்க. அதாவது பணம் வந்து என்றைக்குமே ரொட்டேஷனில் இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லது. இப்போ ஒரு பரிகாரத்துக்குன்னே நம்ம ஒரு பணம் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அந்த பணத்தை வந்து நான் திரும்பவும் என்ன சொல்லுவேன்னா, மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது திரும்ப அது வெளியில் கடைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பேன். அதாவது இப்படி மாற்றி மாற்றி சுழன்று வரும்போது தான் அதற்குண்டான பலன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால பணம் செலவாகுது அப்படின்ட்டுலாம் வருத்தப்படாதீங்க. ஆனால் வீண் விரயம் ஆகக்கூடாது, திருடு போகக்கூடாது, யாருக்கிட்டையும் கொடுத்து ஏமாறக்கூடாது. இந்த மாதிரி வேணான்னு நீங்கள் நினைங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பொருளே வாங்குறோம்னாலும் அது கையில் நம்ம காசு கொடுத்து தானே வாங்கி ஆகணும். அதனால பணம் வந்து செலவாகாமல்லாம் இருக்கவே இருக்காது. வேணா இன்னும் அதிகமாக பணம் நமக்கு வரணும் அப்படின்னு வேணா நம்ம பரிகாரங்கள் வந்து செய்யலாம். இது போல் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பணம் அதிகமாக வரத்துக்கு, பணத்தடை நீங்குவதற்கு, வீண் விரயம் ஆகாமல் இருக்கிறதுக்கு, பணம் கையில் தங்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இப்போ நான் பெஸ்ட்டான மெத்தட் வந்து சொல்கிறேன். இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அதுக்காக செலவாகாதுன்னு நான் சொல்லலை. நீங்கள் செலவு செய்கிற பணமானது உங்களுக்கு திரும்ப மின்னல் வேகத்தில் ரெட்டிப்பாக திரும்ப கிடைக்கும் அப்படின்னு மட்டும் நான் சொல்கிறேன். சரி, இது என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இது இந்த நாளில் தான் செய்யணும் அந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. வாரத்தின் ஏழு நாட்களில் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் சில விதிமுறைகள் வந்து உண்டு. அதை வந்து நான் வீடியோ பார்க்கும்போது வந்துட்டு சொல்கிறேன். பெண்கள் வந்து இதை மாதவிடாய் சமயத்தில் வந்து செய்யாதீங்க. ஒருவேளை ஐந்தாவது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆண்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்லையும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். என்ன இது போல் பரிகாரங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். இறை வழிபாடாக இருந்தாலும் சரி, லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் பலன் கிடைக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, ஆண்களுக்கு வந்து நிறைய இது போல் விஷயங்களில் நம்பிக்கை இருக்காது. அதுக்காக தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். சரி, அது என்ன பரிகாரம், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ நிறைய பேர்த்து வீடுகளில் துளசி செடி வந்து வளர்த்திட்டு தான் இருக்காங்க. இல்லைனாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகள்லையும் துளசி செடி இருக்குது. இது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாட்களில் வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்னென்ன நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த மூன்று நாட்கள்லையும் துளசி செடியை பறிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த மூன்று நாட்கள் தவிர வேற மிச்சம் இருக்கிற நாட்கள்ல எப்போ வேணாலும் நீங்க பறிச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எப்பவுமே துளசி செடியிலேருந்து இலைகளை பறிக்கும்போது ஒரே ஒரு செகண்ட் நீங்க வந்துட்டு அதுக்கிட்ட பர்மிஷன் கேட்குற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டுக்கணும். அம்மா தாயே மகாலட்சுமி, நான் இதுலேருந்து ஒரே ஒரு துளசி இலையை பறிச்சுக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு பர்மிஷன் கேட்குற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூன்று இலைகளை வந்து பறிங்க. அதுதான் வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதன் பிறகு அதை நீங்கள் பறிச்சுட்டு நல்லா வந்து கழுவி உலர்த்தி வச்சுக்கோங்க. ஈரம் இல்லாமல் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த பச்சை கற்பூரத்தோட மகிமை என்ன அப்படிங்கிறது. இது எங்கே வச்சோம்னாலும் கண்டிப்பாக வந்து பண வரவு அதிகரிக்கும். இதை வச்சு நீங்கள் பரிகாரமே செய்யலைனாலும் பூஜை அறையில் பச்சை கற்பூரம் வாங்கி வச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள், ஒரு தெய்வீக நறுமணம் கொண்ட பொருள்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரம் முதல் இடத்தை வகிக்குது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் ஒரு அம்சமாகவே கருதப்படக்கூடிய பொருளாக சொல்லப்படுது. இந்த ஏலக்காயானது விதைகள் வந்து வெளியில தெரியாத மாதிரி இருக்கணும். ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஏன் விதைகள் தெரியக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் தான் வந்து நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். வெடிப்புகளோடு அந்த ஏலக்காய் இருக்கும்போது அதன் வழியாக அந்த நறுமணமானது சீக்கிரமாக போயிரும் இல்லையா? அதுக்காக தான் நல்லதாக இது போல் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று முக்கியமான பொருட்கள் எடுத்திருக்கோம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமானது அப்படின்னே சொல்லலாம். இந்த மூணும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னாவே அந்த மகாலட்சுமி தாயாரே நம்ம கூடவே இருக்கிற மாதிரி அர்த்தம். மேலும் இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த பொருளாகவும் கருதப்படுது. அதனால தம்பதி சகிதமாகவே நம்ம கூடவே எப்பவுமே நிரந்தரமாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த மாதிரி ஷீட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கணக்குக்குன்ட்டு சும்மா ஒரு ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை ஒரு பத்து ரூபாய் நோட்டோ ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பண வரவுக்காக தானே பண்ணுறோம், அதனால கூட ஏதாவது ஒரு பணத்தை வச்சோம் அப்படின்னா நல்லது. அதுக்காக தான் வந்துட்டு சொல்கிறேன். இப்போ இந்த துளசியை நல்லா ஈரம் இல்லாமல் உலர்த்திக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுக்காக தான். ஏன்னா இப்போ நம்ம வந்து இது கூட சேர்த்து வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் ஈரத்தோடு வச்சிங்க அப்படின்னா அந்த துளசி இலை வந்து அழுகி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அழுகி போகும்போது நம்ம வைக்கிற அந்த காசு மேலே ஏதாவது ஒரு ஃபங்கஸ் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால தான் வந்து நல்லா ட்ரை பண்ணிக்க சொன்னேன். இல்லைன்னா நீங்கள் கழுவாமையை கூட பயன்படுத்துங்க, அதுவும் நல்லது தான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரில் வந்துட்டு இந்த ரூபாய் நோட்டு இல்லை ஒரு ரூபாய் காயினையோ வந்துட்டு நீங்கள் வைங்க. அடுத்து துளசி இலை வந்து வைங்க. அடுத்து பச்சை கற்பூரம் வைங்க, ஏலக்காய் வைங்க. அவ்வளவே தான். இப்போ இதை எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க.
மனதார.
எனக்கு வந்து பணவரவு அதிகரிக்கணும், வற்றாத பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும், வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து பெருகணும், நீங்கள் எப்பவுமே எங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யணும், எங்களுக்கு எந்த ஒரு பணத்தடையும் வரக்கூடாது, மேலும் வீண் விரயங்கள் எதுவுமே ஏற்படக்கூடாது. ஒருவேளை பணம் வந்து செலவானாலும் அது நல்ல காரியங்களுக்காகத்தான் செலவாகணும், மேலும் நான் செலவு செஞ்ச அந்த பணமானது ரெண்டு மடங்காக திரும்ப எனக்கே வரணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இது போல் பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையாக பிரார்த்தனையை முன் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த பேப்பரில் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு பேக்கெட் மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ உங்களுக்கு எங்கே வந்து பணம் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வந்து வைங்க. என்ன கேட்டால் நான் பர்ஸில் தான் வந்துட்டு வைக்க சொல்லுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பீரோ வந்து அடிக்கடி வெளியிலலாம் போகாது. ஆனால் பர்ஸோ ஹேண்ட்பேக்கோ நம்ம எடுத்துகிட்டு வெளியில் போவோம் வருவோம். இது போல் வெளி உலகத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு இடத்துல இதை வச்சோம் அப்படின்னா தான் பண வசியத்தை வந்து ஏற்படுத்த முடியும். நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் இதை நம்ம எடுத்துகிட்டு போகும்போது அங்கே ஏதாவது பண வரவு நமக்கு இருக்குது அப்படிங்கும்போது அதை ஈர்த்து கொண்டு நம்மிடம் வந்து சேர்க்கும். அதுக்காக தான் வந்து ஹேண்ட்பேக்கில் வைங்க, பர்ஸில் வைங்கன்னு நான் சொல்கிறது. சரி, அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இது இப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சில செடிகள் இலைகள் பார்த்தீங்கன்னா காஞ்சு போச்சு அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது இந்த அருகம்புல், துளசி, வில்வ இலை, வெற்றிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சு போனாலும் எதிர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்காது. அதனால நம்ம தாராளமாக வந்து வச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மாற்றணும்னு தோணுச்சுன்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த மூன்று நாள் சொன்னேன் பார்த்தீங்களா, ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, இந்த மூன்று நாட்களில் துளசியை பறிக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த மூன்று நாட்கள் தவிர மற்ற நாளில் துளசியை பறித்து இதே போல் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுல கரைஞ்சு போயிருக்கும். அதனால் புதுசாக ஒரு பச்சை கற்பூரம் எடுத்துக்கணும். ஏலக்காய் வந்து அதனுடைய நறுமணம் போயிருந்தது அப்படின்னா அதை தூக்கி நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. மற்றபடி வந்துட்டு நீங்கள் உள்ளே வச்சிங்க இல்லையா, ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை பத்து ரூபாய் நோட்டோ, அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து பயன்படுத்திக்கலாம். இது போல் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பண வரவும் அதிகம் இருக்கும், வீண் விரயம் ஏற்படாது, கையில் பணம் தங்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இது செய்வதற்குன்ட்டு எந்த ஒரு நேரம் காலமும் பார்க்க தேவையில்லை. அதனால் எந்த டைமில் வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.